Hi friends, welcome to family kids vlog. Today vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை கோயிலுக்கு போகிறோம். அதுதான் இன்றைக்கி vlog பார்க்க போகிறீங்க. இந்த மலை கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலம் பெரிய கொடிவேரி வழியாக ஒரு 3 கிலோமீட்டரில் குமாரபாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது இந்த கோயில். எங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டியில் போகிறாங்க, அவங்களும் இந்த கோயிலுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இந்த கோயிலை பற்றி நம்ம ஒரு சின்ன மினி vlog பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலை மேலே தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு பேரே பார்த்திங்கன்னா மலைக்கோயில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எப்படி நம்ம பழனியில் அவ்வளோ பெரிய மேலே படிக்கட்டில் மேலே போய் முருகன் கோயில் அமைஞ்சிருக்கோ, அது எப்படி பார்த்திங்கன்னா பழனியில் இருக்கிற முருகன் கோவில் வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். எல்லா முருகன் கோவிலை விட இந்த கோயில் மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்ததாக மேற்கு பார்த்த ஒரு முருகன் கோயில் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இந்த மலை கோயில் தான். சரி வாங்க, நம்ம வந்துட்டோம், போகலாம். பாருங்கள், மேலே தான் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த பழனியில் எப்படி மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கோ அதுக்கு அடுத்ததாக இந்த கோயில் தான் மேற்கு பார்த்தா அமைஞ்ச கோயில். சரிங்களா? அது ஒரு சிறப்பு பெயர் இந்த கோவிலுக்கு உண்டு. இந்த கோயிலுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தவளகிரி முருகன் கோவில். பாருங்கள், மேலே வந்த உடனே ஒரு பெரிய அந்த சுவாமியுடைய முருகர் சுவாமியுடைய முன்னாடி பெரிய ஃபோட்டோ வச்சுருக்காங்க பாருங்கள், அலங்கார ஃபோட்டோ வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ ஒரு இதாக வச்சுருக்காங்க. சரி வாங்க, நம்ம மேலே போகலாம். கொஞ்ச தூரம் மேலே போன உடனே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை ஒன்றும் முருகர் சிலை ஒன்றும் இங்கே வச்சு சுவாமி வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்குது இந்த கோவில். பாருங்கள், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் இருக்க கருவறை கட்டியது யாருன்னா திப்பு சுல்தான். அந்த சிறப்பு இந்த கோவிலுக்கு, தவளகிரி முருகன் கோவிலுக்கு உண்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய ஃபுல் அப்படியே வியூ அப்படியே ஃபுல்லாக தெரியும். இந்த கோயிலேருந்து நம்ம மேலேருந்து பார்த்தோம்னா, அதாவது இங்கேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு பவானி நதி வந்து இங்கேருந்து பார்த்தாலே அப்படியே ஃபுல்லாக மேலே நின்று பார்க்கும்போது நல்லா வியூ நல்லா தெரியும். சரி, இந்த கோயிலுக்கு இப்போ வந்துட்டோம் நாங்கள். இந்த கோயிலுக்கு வந்துட்டு உள்ளே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உள்ளே வந்து சுவாமி முருகர், தவளகிரி முருகன் சுவாமி உள்ளே பூஜை செய்கிறாங்க, இரு பூஜை செய்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.